என்ன அல்லாஹ் வைத்துக்கிற பிரார்த்தனை அல்லாஹு இன்னி அழுது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசன் அல்லாஹு இன்னி அழுது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசன் யா அல்லாஹ் என்னுடைய துக்கம் என்னுடைய எதிர்காலம் என்ன ஆக போகிறது நான் எதை நோக்கி செல்ல போகிறேன் என்னுடைய வருமானம் என்ன ஆக போகிறது இவ்வளவு கஷ்ட இழப்புகளை சந்தித்து விட்டேன் இனிமேல் என்ன ஆக போகிறது என்ற கவலையில் இருந்தால் யா அல்லாஹ்